பொதுவாக இந்த செங்கல்பட்டிலிருந்து சென்னைக்கு செல்கிற இந்த தேசிய நெடுஞ்சாலை என்பது போக்குவரத்து மிக நெரிசலாக உள்ள பகுதி. இந்த பகுதி இந்த நெரிசலை குறைப்பதற்காக திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டு நானும் நம்முடைய அன்பு சகோதரர் மாண்புமிகு அன்பரசு அவர்களும் இதற்கு அடிகோல் விழா நடத்துவது என்று திட்டமிடப்பட்டு ஒரு தினம் இங்கே வந்து ஒப்பந்ததாரராக இருக்கிற RR infra என்கிற மதுரையை சேர்ந்த ஒப்பந்ததாரர் மூலமாக முறையாக டெண்டர்கள்லாம் எடுக்கப்பட்டு இந்த பணியை நாங்கள் துவக்கி வைத்தோம். இந்த பணியை பொறுத்தளவுக்கு 138 கோடி ரூபாயில இந்த பணிகள் முழுமையாக திட்டமிடப்பட்டு பணிகள் துவக்கப்பட்டது. அதிலும் குறிப்பாக சிங்கபெருமாள் கோயில் ஒரகடம் சாலை என்பது 363 மீட்டர் உள்ள 4 வழி சாலையாக இதை அமைத்திருக்கிறோம். அதே போன்று செங்கல்பட்டு இருந்து சென்னைக்கு போகிற இந்த சாலை 775 மீட்டர் 2 வழிச்சாலையாக இது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சாலை அமைப்பதன் மூலமாக பயன்பாடு என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய ஒரகடம் பகுதிக்கு கனரக வாகனங்கள் என்பது அதிகமாக போகிறது. ஆனால் மேம்பாலம் ரயில்வே மேம்பாலம் கட்டவில்லை என்று சொன்னால் இந்த கனரக வாகனம் என்பது இந்த நெடுஞ்சாலையில் அதிகமாக இருந்துவிட்டு போக்குவரத்து என்பது மிக மிக கடினமாகிவிட்டது. மணிக்கணக்காக நிற்க வேண்டிய நிலைமை. தமிழ்நாட்டுக்கு தென்பகுதியில் இருக்கிற ஏறத்தாழ 90% இந்த வழியை தான் பயணிக்கணும். அதன் மூலமாக பல்வேறு விமர்சனங்கள் இவைகள்லாம் தவிர்ப்பதற்காகத்தான் இந்த ROB என்கிற ரயில்வே மேம்பாலம் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இது 2 கட்டமாக இந்த பணிகள் நாங்கள் பிரித்து கொண்டோம். ஒன்று செங்கல்பட்டிலிருந்து சென்னை போகிற பகுதியும், இன்னொன்று ஒரகடம் பகுதி. ஆனால் இப்பொழுது பள்ளிக்கு போகிற பிள்ளைகள், கல்லூரிக்கு போகிறவர்கள், கனரக வாகனங்கள் இவைகளெல்லாம் வேகமாக கடந்து செல்கிற அளவிற்கு இந்த பாலம் சிறப்பாக அமைந்திருக்கிறது. எஞ்சிருக்கிற வடபகுதியில், அதாவது நாம் நின்று பேசிக் கொண்டிருக்கிற வலப்புறத்தில் இருக்கிற அந்த பாலம் என்பது 30/4/2025க்குள் அது முடிப்பது என்று திட்டமிடப்பட்டு ஒப்பந்ததாரருக்கு நாங்கள் ஆணையிட்டிருக்கிறோம். எனவே அந்த 30/4/2025க்குள் அந்த பாலமும் முழுமை பெற்றுவிடும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதியாருடைய சார்பாக நானும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அன்பரசு அவர்களும் இந்த பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு இன்றையிலிருந்து இந்த பாலத்தை நாங்கள் ஒப்படைக்கிறோம் என்கிற அந்த மகிழ்ச்சியான செய்தியை சொல்லி இதை பலம் பெறுகிற மக்கள் என்றைக்கும் இந்த ஆட்சிக்கு உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை கேட்டு உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.